இயற்கையோடு ஒன்றிய கிராமம். பைட்டை செடிகள், தென்னை மரங்கள், மாமரங்கள், தென்னம் பிள்ளைகள், கோழி கூட்டுக்குள் கோழிகள், நாய்க்கூட்டுக்குள் நாய்கள் என்று பல பல காட்சிகளை கொண்டாலும் இப்போது ஒரு தென்னம்பிள்ளை நடும் காட்சியை நீங்கள் பாருங்கள். இந்த தென்னம்பிள்ளைக்குள் நாங்கள் குழியினுக்குள், அதாவது மேலே இருக்கின்ற வேளையிலே உப்பை தூவுகின்றோம். தொடர்ந்து உமித்தூள், எரித்த உமித்தூளை தூவுகின்றோம். அவ்வாறு தூவி வைத்தால் 3 வருடங்களில் நல்ல தேங்காய் காய்த்து, அதாவது இளநீர் காய்த்து, அதாவது குலை குலையாக தொங்கும். இதை நீங்கள் சாப்பிடுவதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். பாருங்கள், உப்புத்தூளை தூவி அதனுள்ளே உமியையும் தூவி தென்னம்பிள்ளையை கிடங்கினுள் எடுத்து வைத்து பிறகு மண்வெட்டியினால் அதனுள்ளே மண்ணை போட வேண்டும். அந்த கிடங்கினுள்ளே நாம் வெட்டிய மண்ணை போட வேண்டும், போட்டு மூட வேண்டும். அவ்வாறு மூடினால் இந்த தென்னம்பிள்ளை ஹாஹா என்று வளரும். இயற்கையினுடைய காட்சி இதுதான். ஆனால் நாங்கள் அவ்வாறா இயற்கையை நேசிக்கின்றோமா? இல்லை. ஒரு 20 தென்னங்கன்றுகள் ஒரு தோட்டத்திலே இருந்தால் ஒரு குடும்பத்தினுடைய வாழ்வாதாரம் என்பது சிறப்பாக செல்லும். ஆனால் நாம் இன்று செயற்கையான பசலைகளையும் செயற்கையான பாவனை பொருட்களையும் பயன்படுத்துவதனால் இந்த விளை நிலத்தை தரிசு நிலமாக்கின்றோம். ஆகவே இந்த உலக நாட்டினுடைய ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக நாம் செயற்பட வேண்டும் என்றால் எமது நாட்டில் இருக்கின்ற வளங்களை சரியாக பயன்படுத்த வேண்டும். பாருங்கள், உமித்தூள் என்பது.